எந்த எண்ணெய் நம்முடைய உடம்புக்கு நல்லது அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குற நிறைய பேர் கூட எவ்வளவு எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு பயன்படுத்துவது இல்லை. இந்த வீடியோவில உங்க குடும்பத்துக்கு சமையலுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு எண்ணெய் பயன்படுத்தினால் சரியானதா இருக்கும் அப்படிங்கறத பற்றி சுருக்கமாக பார்க்கப் போறோம். நம்ம சமைக்கிற உணவின் சுவை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமைக்கும் போது அதிகமான எண்ணெயை உணவில் சேர்க்கிறதுண்டு. இப்படி சமையலுக்கு அதிகமான எண்ணெயை பயன்படுத்தும் போது முதலில் நமக்கு வரக்கூடிய பாதிப்பு கொலஸ்ட்ரால். அதைத் தொடர்ந்து உடல் எடை அதிகரிக்கிறது, இதய நோய், மாரடைப்பு, இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவது. இப்படி நிறைய பிரச்சனைகள் அடுக்கடுக்கா வரத் தொடங்கிடும். சமையலுக்கு அதிகமான எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய நாடுகளுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல முதல் இடத்தில் இருக்கிறது இந்தியாதான். ஒரு நாள் சமையலுக்கு ஒருவருக்கு நான்கு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் பயன்படுத்தலாம். இது கிட்டத்தட்ட இருபது மில்லி லிட்டர் அளவுல இருக்கு. இது ஒரு மாசத்துக்கு அப்படின்னு கணக்கிடும் போது அறுநூறு மில்லி லிட்டர் வருது. அதாவது அரை லிட்டர் விட ஒரு மாசத்துக்கு நீங்க ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது அரை லிட்டர் விட நூறு மில்லி லிட்டர் அதிகம். ஆனா ஒரு மாசத்துக்கு நீங்க ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது அரை லிட்டர் எண்ணெய் உபயோகித்தாலே போதுமானது. நீங்க நூறு மில்லி லிட்டர் குறைச்சு பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. நாம் எடுத்துக்கிற பால், முட்டை, பருப்பு, கடல் சார்ந்த உணவுகள், இறைச்சிகள், இதில் எல்லாத்திலையும் கண்ணுக்கு தெரியாத கொழுப்பும் இருக்கு. இதுவும் நம்முடைய அன்றாட தேவைப்படக்கூடிய எண்ணெய் அளவுலதான் வரும். அடுத்தது, ஒரு மாசத்துல சில நேரம் நீங்க வெளியில சாப்பிட வேண்டியது வரும். கல்யாண விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஏதாவது சாப்பிடலாம், அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியில் உள்ள உணவுகளை நீங்க சாப்பிட வேண்டியது வரலாம். அதுல என்ன என்ன சேர்த்திருக்காங்க, எவ்வளவு சேர்த்து இருக்காங்க அப்படி என்பதை நாம் கணக்கில் வச்சுக்க முடியாது. அதுக்காக அந்த நூறு மில்லி லிட்டர் விட்டுடலாம். அறுநூறு மில்லி லிட்டர் மைனஸ் நூறு மில்லி லிட்டர், அதாவது ஒரு மாசத்துக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறு மில்லி லிட்டர், அதாவது அரை லிட்டர் எண்ணெயை பயன்படுத்துவதுதான் சரியானதாக இருக்கும். சில பேர் சாப்பிடும்போது சாதத்தில் நெய் ஒரு ஸ்பூன் ஊத்தி சாப்பிடலாம். அப்படி நீங்க நெய் ஊற்றி சாப்பிடுற ஆளா இருந்தாலும் அந்த நெய் உடைய அளவு அந்த அரை லிட்டர் கணக்குள்ளதான் வரும் அப்படிங்கறது வச்சுக்கணும்.
சிறியவர்களாயிருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அவர்களையும் ஒரு நபர் அப்படிங்கிற கணக்கில்தான் எடுத்துக்கணும். ஒரு நபருக்கு ஒரு மாசத்துக்கு அரை லிட்டர். வீட்டில் நாலு பேர் இருந்தீங்கன்னா மாசத்துக்கு தேவைப்படக்கூடிய மொத்த எண்ணெயை உடைய அளவு இரண்டு லிட்டர் அப்படிங்கிற அளவுல தான் இருக்கணும். இந்த அளவுக்கு அதிகமா மேல போகாம நீங்க பாத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு பெரியவர்களை விட ஒரு ஸ்பூன் அதிகமான எண்ணெய் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஆனால் இப்போது இருந்து குழந்தைகளுக்கு குறைந்த எண்ணெய் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை நாம் பரிமாறும் போது அது பின்னாட்களில் அவர்களுக்கு பழக்கப்பட்டு போனதாக இருக்கும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இது சுத்தமான எண்ணெய். இந்த பக்கத்தில் இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெளிவா தெரியும். அந்த அளவுக்கு சுத்தம், பிசுபிசுப்பு இல்லாத எண்ணெய். எந்த எண்ணெயாக இருந்தாலும் நமக்கு தேவைப்படக்கூடிய அளவு இதுதான். இந்த அளவுக்கு அதிகமாகும் போது நிச்சயமா ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது மறந்து போகக்கூடாது. நீங்க அதிகமான எண்ணெயை பயன்படுத்தி வந்திருந்தாலும் சரி, இனியாவது குறைக்க பாருங்க. நீங்க எடுத்து வைக்க வேண்டிய முதல் படி எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்த்திடுங்கள். எண்ணெய் உணவுகள்தான் நம் உடலில் இருக்க கொலஸ்ட்ரால் அளவை மூணு மடங்கு அதிகமா ஆகிறது. இதுக்கு பதிலா வறுத்து அல்லது வேக வைத்து உணவுகளை நீங்க சாப்பிட தொடங்குங்க. படிப்படியா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் உடைய அளவு குறையும், செலவும் குறையும், ஆரோக்கியமும் மேம்படும்.